Tube Tamil வணக்கம். இஸ்ரேலுக்கு எதிராக ஐரோப்பா, கனடா ஆகிய மூன்று நாடுகள் எடுத்திருக்கின்ற பிரேரணை குறித்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய கடுமையான அதிருப்திகள் வெளியாகி இருக்கின்றன. முதலாவதாக பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டமர், இரண்டாவது பிரான்சினுடைய அதிபர் எமானுவேல் மேக்ரான், மூன்றாவது கனடாவினுடைய பிரதமர் மார்க் கார்னே ஆகிய மூவரும் எடுத்திருக்கின்ற முடிவு, இஸ்ரேல் தொடர்ந்து போரை நடத்துமாக இருந்தால் இஸ்ரேல் மீது கடுமையான தடைகள் விதிக்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றார்கள். இதற்கு கடும் விமர்சனம் தெரிவித்த இஸ்ரேலிய பிரதமர், உங்களுடைய இந்த கருத்தானது இஸ்ரேல் என்ற நாட்டின் மீது அழுத்தமும் வன்முறையான அச்சமும் கொடுப்பதாக இருக்கின்றது, இதை ஒரு காலமும் ஏற்க முடியாது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஹமாஸ் அமைப்பு என்பது அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் பயங்கரவாத அமைப்பாக பட்டியலிடப்பட்டிருக்கின்றது. அத்தகைய ஓர் அமைப்பை அதிகாரத்திற்கு கொண்டு வருவதற்காக நீங்கள் எடுத்திருக்கின்ற முயற்சி தவறானது, கவலை தருவது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். உங்கள் மூவரிடமும் இஸ்ரேல் வேண்டுவது ஹமாஸ் அமைப்பு பயங்கரவாத அமைப்பு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவர்களை அதிகார கட்டிலுக்கு கொண்டு வருவீர்களாக இருந்தால் பெரும் அச்சுறுத்தல் பிராந்தியத்திற்கு ஏற்படும், இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை மறந்து விடாதீர்கள். உங்களுடைய பேச்சை கேட்டு இஸ்ரேல் மட்டும் யுத்தத்தை நிறுத்திவிடுமாக இருந்தால் பயங்கரவாத அமைப்பாகிய ஹமாஸ் அமைப்பு அதிகார கட்டிலுக்கு வந்துவிடும் என்பதை மறந்து விடாதீர்கள். இன்று உங்கள் மூன்று பேரையும் பாராட்டுவது யார்? ஹமாஸ் அமைப்பு மட்டும்தான். மற்றவர்கள் யாரும் உங்களுடைய செயலை வரவேற்கவில்லை. நீங்கள் ஹமாஸ் அமைப்பிற்கு உதவுவீர்களாக இருந்தால் நீதியானது தவறானவர்களுடைய பக்கமாக சென்றுவிடும் என்பதை மறந்து விடாதீர்கள். ஹமாஸிற்கு உதவி செய்து ஜூத இன வெறுப்பிற்கு நீங்கள் தூபமிடுகின்ற செயலை செய்கின்றீர்கள். பாலஸ்தீனர்களுக்கு இரண்டு ஸ்டேட் தீர்வு என்பது அச்சமூட்டுகின்ற ஒரு செயலாகும். நேற்று முன்தினம் அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் டிசியில் இஸ்ரேலிய தூதராலயத்தில் பணியாற்றுகின்ற 2 பேர் சுட்டு கொல்லப்பட்ட சம்பவமானது எதை காட்டுகின்றது? எல்லை கடந்த பயங்கரவாதமாக இது நீடித்திருக்கின்றதையும் இதில் இருக்கின்ற ஆபத்துக்களை புரியாமல் நீங்கள் இவ்வாறு கதைக்க முடியாது என்பது இஸ்ரேலிய பிரதமருடைய வாதமாகும். நீங்கள் இவர்களுக்கு ஆதரவளித்தீர்களாக இருந்தால் நேற்று அமெரிக்க வாஷிங்டன் டிசியில் நடந்ததுதான் உலகம் முழுவதிலும் நடைபெறும் என்பதையும் மறந்து விடாதீர்கள் என்றும் மூன்று தலைவர்களையும் நோக்கி குற்றம் சுமத்தியிருக்கின்றார். இந்த குற்றச்சாட்டிற்கு பிரிட்டனினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்டர்மர் எந்த பதிலையும் குறிப்பிடவில்லை. ஆனால் அந்த நாட்டினுடைய படைத்துறை அமைச்சர் லொக்ஃபோர்ட் லாட் கூறுகின்ற பொழுது, இஸ்ரேல் தன்னுடைய சுய பாதுகாப்பிற்காக தாக்குதலை நடத்துவது அவசியம்தான், அதை நாங்கள் மறுக்கவில்லை. ஆனால் இஸ்ரேல் சர்வதேச சட்டம், மனிதர்கள் வாழ்வதற்கான நீதி, ஒவ்வொரு மனிதருக்கும் இருக்கின்ற மனித உரிமை என்பது படத்தின் சட்டம் போல ஒரு சட்டமாக வரையப்பட்டிருக்கின்றது. எப்படி ஓர் உதைபந்தாட்ட அணி அதற்காக வகுக்கப்பட்ட விதிகளுக்கு உள்ளால் மட்டுமே ஆட வேண்டுமே அல்லாமல் தாங்கள் நினைத்தவாறு ஆடி வெற்றி பெற்றுவிட முடியாது. சர்வதேச சட்டங்கள் என்பது உதைபந்தாட்ட மைதானம் போலவும் விதிகளை கொண்டதாகவும் இருக்கின்றது. அதற்கு அமைவாகத்தான் இஸ்ரேல் ஆட வேண்டுமே அல்லாமல் தான் நினைத்தவாறு ஆட்டம் போட முடியாது. அது முக்கியம் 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 என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதற்கிடையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீதான வரியானது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. வருகின்ற ஜூன் மாதம் 1ஆம் தேதியில் இருந்து ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பொருட்களுக்கு அமெரிக்காவில் 50% வரி விதிக்கப்படும் என்று அதிர்ச்சி கிரனைட்டை எடுத்து வீசியிருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். ஐரோப்பா அமெரிக்காவினுடைய வர்த்தக துறையை தொடர்ந்து ஏமாற்றி வருகின்ற காரணத்தினால் இந்த வரி விதிக்கப்படுவதாகவும் அவர் கூறுகின்றார். எனவே டொனால்ட் ட்ரம்பிற்கு ஆதரவான ஒரு சூழ்நிலையில் ஐரோப்பா இல்லை என்பது இதனுடைய பொருளாகும். மறுபுறம் ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தையின் ஓர் அங்கமாக 307 கைதிகள் பரிமாற்றம் நடைபெற்றிருக்கின்றது. இரண்டு தரப்பில் இருந்தும் பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். வெள்ளிக்கிழமை அன்று 270 போர்க்கைதிகளும் 120 பொதுமக்களும் பரிமாற்றம் செய்யப்பட்டார்கள். துருக்கி இஸ்தான்புல்லில் நடைபெற்ற பேச்சுக்களை தொடர்ந்து 1000 கைதிகளை இருதரப்பும் பரிமாற்றம் செய்வது என்கின்ற உடன்படிக்கைக்கு அமைவாக இது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நேற்று முன்தினம் நோர்வேயில் திடீரென 135 மீட்டர் நீளமான பாரிய ஆயில் டேங்கர் ஒன்று கரையில் வந்து மோதியதும் ஒரு வீட்டிற்கு அருகாமையில் 5 மீட்டர் தொலைவில் கரையில் ஏறி இருந்ததும் உலகறிந்த காட்சியாகும். இந்த கப்பலில் 16 பேர் பணியாற்றி நோர்வேயினுடைய கப்பல் கேப்டன் உறங்கி கிடக்க உக்ரைனியர் ஒருவரே கப்பலை கண்காணிப்பதற்கு மேலே நின்றிருக்கின்றார். ஆனால் அவர் தூக்கத்தில் விழுந்த காரணத்தினால் கப்பல் கரையில் வந்து மோதி இருக்கின்றது என்பது இதுவரையான விசாரணையின் முடிவாகும். ஆஸ்திரேலியாவினுடைய நியூ சவுத் வேல்ஸில் பெருமழை பொழிந்து 4 பேர் மரணமடைந்து 50,000 பேர் பாதிப்படைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்சில் நடைபெறும் கேன்ஸ் திரைப்பட விழாவில் திடீரென மின்சார நிறுத்தம் ஏற்பட்டு விழாவில் குழப்பம் ஏற்பட்டது. இந்த விழா உலக புகழ்பெற்ற திரைப்பட விருதுகளையும் இசை விருதுகளையும் வழங்குகின்ற ஒரு விழாவாகும். உலகம் பார்த்து கொண்டிருந்த வேளையில் எப்படி இது நடைபெற்றது என்பது தெரியவில்லை. சிரியா மீதான தடைகளை விலத்துவதாக அமெரிக்கா சில தினங்களுக்கு முன்னர் அறிவித்திருந்தது தெரிந்தது. இப்பொழுது அது நடைமுறைப்படுத்தப்படுவதாக அமெரிக்காவினுடைய நிதி அமைச்சகம் அறிவித்திருக்கின்றது. சிரியா நாட்டுக்கு இனி தனியார் நிறுவனங்கள் வர்த்தகம் செய்ய செல்லலாம், தங்களுடைய வர்த்தக நடவடிக்கைகளை விஸ்தரிக்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.